ஐடி ஊழியரை கடத்தி தாக்கியதாக நடிகை லட்சுமி மேனன் மீது குற்றச்சாட்டு எழுந்த நிலையில் அந்த ஐடி ஊழியர் மீதே லட்சுமி மேனன் பாலியல் புகாரை முன்வைத்துள்ளார். என்ன நடக்கிறது இந்த விவகாரத்தில் பார்க்கலாம். கேரள மாநிலத்தில் உள்ள எர்ணாகுளத்தில் செயல்பட்டு வரும் மதுபான விடுதியில் நடிகை லட்சுமி மேனன் தரப்புக்கும் ஐடி ஊழியர் தரப்புக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இந்த வாக்குவாதமானது கைகலப்பாக மாறவே லட்சுமி மேனன் தரப்பு ஐடி ஊழியரை காரில் கடத்தி சென்று தாக்கியதாக கூறப்படுகிறது. மதுபான விடுதியில் மது அருந்தும் போது ஏற்பட்ட வாக்குவாதமானது மோதலில் முடிந்து ஐடி ஊழியரை பழிவாங்கும் வகையில் காரில் கடத்தி சென்று லட்சுமி மேனன் உள்ளிட்ட நண்பர்கள் நான்கு பேர் தாக்குதல் நடத்தியதாக எர்ணாகுளம் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. இந்த புகாரை தொடர்ந்து ஐடி ஊழியரை கடத்தி சென்ற மிதுன், அனீஷ் மற்றும் சோனா மோல் ஆகியோரை காவல்துறையினர் கைது செய்தனர். இந்த வழக்கில் நடிகை லட்சுமி மேனனிடமும் விசாரணை நடத்த போலீசார் திட்டமிட்டிருந்த நிலையில் அவர் தலைமறைவானார். இதனால் தலைமறைவான நடிகையை காவல்துறையினர் தேடி வந்த நிலையில் கேரள உயர்நீதிமன்றத்தில் லட்சுமி மேனன் தரப்பில் முன்ஜாமீன் கேட்டு மனு தாக்கல் செய்யப்பட்டது. மேலும் அந்த முன்ஜாமீன் மனுவில் ஐடி ஊழியர் தன்னை ஆபாச வார்த்தைகளால் திட்டி பாலியல் ரீதியாக துன்புறுத்தியதாகவும், தான் பாரை விட்டு வெளியேறிய பின்னும் தன்னை பின்தொடர்ந்து வந்து பீர் பாட்டிலால் தாக்கியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐடி ஊழியர் தாக்கப்பட்டதாக கூறியது உண்மையில்லை என்றும் தான் எந்த குற்றமும் செய்யவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து மனுவை விசாரித்த கேரள உயர்நீதிமன்றம் வரும் செப்டம்பர் ஏழாம் தேதி வரை நடிகை லட்சுமி மேனனை கைது செய்ய தடை விதித்தது. ஓணம் பண்டிகைக்கு பின் வழக்கு விசாரிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.